Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு பொய்யான உண்மையை புரிய வைக்க வந்துள்ளேன். இந்த வார்த்தைகளை இறுதி வரை கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் எதுவெல்லாம் பொய்யாக நடக்கிறது, எதற்காக நீ ஏங்கி தவிக்கின்றாய், எதற்காக நான் உன்னை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். இத்தனை வருடமாக பழகி கொண்டு இருந்தேன், எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள். என் உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விட்டார்கள். என் நிஜமான நேசம் என்று கேள்விக்குறியாகிவிட்டது. என் உண்மையான பாசம் என்று பொய்யாகிவிட்டது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் அன்பாகவும் தானே இருந்தேன். அன்பை பகிர்வதெல்லாம் உண்மையா என்று தானே நீ கேட்டுக்கொண்டு இருந்தாய். அன்பை பகிர்வது ஒரு பொழுதும் தவறாகாது. ஆனால் அதே அன்பை எதிர்பார்த்துதான் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் தவறாக இருக்கிறது. ஏனென்றால் இக்காலகட்டத்தில் உண்மையான அன்பும் நேசமும் சந்தேகிக்கப்படுகிறது, உதாசீனப்படுத்தப்படுகிறது, புறக்கணிக்கப்படுகிறது. எதுவுமே இல்லை என்றாலும் சலித்து போய்விடுகிறது. அன்பு சலிக்குமா என்றால் ஆம் குழந்தையே, உண்மையான அன்பை நாம் இன்று தேடி கண்டுபிடிக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கின்றோம். பகல் வேஷம் போடும் பல மனிதர்கள் உழவதற்காகவே உண்மையான அன்பும் நேசமும் நிராகரிக்கப்படுகிறது. இதில் நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்டவர்களும் அன்பிற்கும் நேசத்திற்கும் மதிப்பு தெரியாதவர்களுக்கும் எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறார்கள். ஆனால் நிஜமான நேசத்தை சுமந்து இருக்கும் உன்னை போன்றவர்கள்தான் வலியால் இங்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு என் வாழ்வில் நடக்கிறது? ஏன் என் வாழ்வில் இவ்வாறெல்லாம் நடக்கின்றது? இனி யாரைத்தான் நான் முழுமையாக நம்புவது என்று நீ வருத்தப்படுவதில் ஒன்றுமில்லை. ஏனென்றால் இந்த விஷயத்தில் வருத்தப்படுபவர்கள் வேண்டியது அவர்கள் மட்டும்தான். உனக்காக என்றும் நான் இருக்கின்றேன். எனவே இனி ஒரு நொடியும் கவலைப்படாதே. இந்த அன்பும் நம்பிக்கையுமே உனக்கானவரை உன்னை ஈர்த்து வரும். எனவே இனி ஒரு நொடியும் கவலைப்படாதே, கண்ணீர் விடாதே. உனக்காக என்றும் நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. எப்பொழுதும் உனக்கு நான் நல்லதையே நடத்தி தருவேன். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.